வணக்கம். அதாவது என்னடா ரொம்ப நாளாக வந்து நம்ம சேனலு காரசாரமாக எதுவுமே இல்லாமல் போகுதே அப்படின்னு பார்த்துட்டே இருந்தோன்னு வச்சுக்கலேன். பார்த்துட்டே இருந்தோம். சரி, நம்மளும் நிறைய விஷயங்கள் நமக்கு நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் பண்ணோம். சரியா? அதையும் நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் தடுத்தாப்புல. சரியா? நிறைய பேர் அவங்களால முடிஞ்ச வரைக்கும் பண்ணாப்புல. ஆனால் இப்படி ஒரு விஷயத்த வந்து நான் ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இப்போ அதாவது நம்ம அவங்க லைவ் போடுறாங்க. இப்போ மற்ற யூடியூபர்ஸ் வந்து லைவ் போடுவாங்க, யாரை பற்றி பேசணும்னு தெரியும். சரியா? தமிழ்லேயே வச்சுட்டேன். அவர் லைவ் போடுவார். சரியா? அவர் லைவ் போடுவார். லைவ் போடும்போது பேர் தெரியாத யூடியூபர் அப்படின்னு பேசுவார். யாரும் இல்லை, நான் தான். ஒரு ஃபோனை தூக்கிட்டு வந்துடுவாங்க ட்ரேட் பண்ணுறதுக்கு அப்படின்னு பேசுவார். அதுவும் நான் தான். ஃபேக் ஐடியை வச்சு கமாண்ட் போடுவார் அப்படின்னு பேசுவார். அது நான் கிடையாது, அது அவர். ஏன் அப்படின்னா நமக்கு ட்ரேட் பண்ணுறதுக்கே டைம் சரியாக இருக்குது. ட்ரேட் பண்ணிட்டு வீடியோ போட்டு லைவ் போட்டு இதுக்கே டைம் சரியாக இருக்குது. அப்போ ஃபேக் ஐடியை வச்சு கமாண்ட் போடுறதுக்கெலாம் நமக்கு வந்து வேலை இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கெல்லாம் முடியுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஆனால் வந்து இப்போ நம்ம லைவ் போடும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஃபேக் ஐடியை வச்சு நிறைய கமெண்ட் போட்டிருப்பாப்புல. நிறையா இப்போ நான் லாஸ்ட்டாக ரீசெண்டாக கூட வீடியோ போட்டிருப்பேன். இந்த மாதிரி எனக்கு வந்து நிறையா ஃபோன் கால்ஸ் வருது. சரியா? இந்த மாதிரி ராஜ்கேல்பர் வந்து நல்லவர்னு பேசுகிறாங்க அப்படின்னு வீடியோ போட்டிருப்பேன். சரி ரைட்டு. அப்போ கூட நான் அவரை பற்றி பெருசாக பேசலைன்னு வச்சுக்கங்களேன். ஆனால் இப்போ நானுமே இதை பார்க்கல. நண்பர் ஒருத்தர் வந்து, நம்ம ஸ்டைலே அதுதான், நண்பர் ஒருத்தர் வந்து அனுப்பியிருந்தார். அனுப்பிட்டு இதை பாருப்பா, என்னப்பா இப்படி பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு கேட்டாப்புல. நான் ஃபுல்லாக காமிக்க முடியாது. அதை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் மெயின் கான்செப்டுக்கு வரேன். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். சிறப்பான தரமான விஷயங்கள்லாம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டே நான் உங்களுக்கு ப்ராமிஸ் கொடுத்துட்றேன். இல்லை இருந்தாலும் அவர் தான் கடவுள்னு நான் கமாண்டு போடுவேன் அப்படின்னீங்கன்னா வீடியோ பார்க்காதீங்க. வந்து கீழே நெகட்டிவாக பேசுங்க அப்படின்னா பழக்கப்படும் அப்படின்னு தெளிவாக வார்னிங் கூட கொடுத்துக்கிறேன். சரியா? ஏன்னா தப்பான விஷயங்கள் யார் பண்ணாலும் தப்பு தப்பு தான், அவ்வளோதான் கான்செப்ட். அது நான் பண்ணாலும் தப்பு தப்பு தான். சரியா? ஸோ வாங்க என்ன வீடியோன்னு பார்த்துடலாம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்காப்புல. சரியா? ஷார்ட்ஸ் போட்டிருக்காப்புல. அந்த ஷார்ட்ஸை போய் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வெறித்தனமாக இருக்குது. சரியா? What a genius அப்படிங்கிற டாப்பிக்கில் ஷார்ட்ஸ் போட்டிருக்காப்புல. சரியா? காப்பிரைட் வந்துடும். காப்பிரைட் வந்தாலும் கவலைப்படுற ஆள் கிடையாதுன்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோவே போடுறேன். இது எடுத்து பாருங்கள். சரியா? 20 செகண்டு
இன்னைக்கு ஒரு என்னுடைய அன்பான வியூவர்ஸ் வந்து கேள்வி கேட்டிருந்தாரு. நான் அதுக்கான பதில் சொல்றேன். அவருக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு தெரியல இந்த விஷயம். சேம் ஸ்ட்ரைக் பிரைஸ்ல 4 டைம் 5 டைம் சேம் ஸ்ட்ரைக் பிரைஸ்ல மறுபடியும் மறுபடியும் என்ட்ரி கொடுத்தா குவான்டிட்டிஸ் ஆட் ஆகுமா இல்லை குவான்டிட்டிஸ் லெஸ் ஆகுமா? நீங்களே பதில் சொல்லுங்க பார்க்கலாம். 40,000 குவான்டிட்டி எப்படி
என்ன பேசியிருக்காரு அப்படின்னு நீங்கள் கேட்டிருப்பீங்க. கரெக்டாக. அதுக்கடுத்து அவர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு பாருங்க. என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
77,000 வச்சுட்டு கேபிட்டலில் போட முடியும்? என்ன ஒரு புத்திசாலித்தனம் trading ல. உங்களை மாதிரி பிரில்லியன்ட்
கொடுங்க, உண்மையில சொல்கிறேன் இல்லைங்களா, அதாவது 77,000 கேபிட்டலை வச்சுட்டு எப்படி வந்து நீங்கள் வந்து பண்ண முடியும், திருப்பி திருப்பி ரீஎன்ட்ரி எடுக்க முடியும் அப்படின்னு கேள்வி கேட்டாராம். அப்போ கேள்வி தானேப்பா கேட்டான். இல்லை நான் என்ன கேட்குறேன், கேள்வி தானே கேட்டான், நீ என்ன பண்ணியிருக்கணும்? இல்லை சார் இங்கே பாருங்க ஜி, இல்லை இல்லை நண்பா, இல்லை உங்கள் பாரு ஜி, பாருங்க பிரதர், பாருங்க நண்பா அப்படின்னு ஒரு ஆன்சர் கொடுத்துருக்கணும். அவரை வந்து நீங்கள் வீடியோலாம் போட்டிருக்கக்கூடாது. சரியா? எனக்கு இங்கெல்லாம் கோவம் வரல, எனக்கு ஒரு இடத்துல கோவம் வந்துச்சு. எங்கே வந்துச்சு தெரியுமா? வெயிட் பண்ணி பாருங்கள்.
இருக்கிற வரையும் ட்ரேடிங்கும் கற்றுக்க முடியாது, யாருக்கும் நீங்கள் கற்றுக் கொடுக்க முடியாது. அதுவும் என்னோட ப்ரீமியம் மெம்பர்ஷிப்பில் லைவ்ல இருக்கார் அவர். லைவ் ப்ரீமியம் மெம்பர்ஷிப்பில் இருக்கக்கூடிய கேள்வி கேட்குறாரு எனக்கு, ஏன் இந்த மாதிரி சொல்கிறீங்க அப்படின்றதுக்கு. முதல்ல ட்ரேடிங்கை பற்றி தெரிஞ்சுக்கங்க. சேம் ஸ்ட்ரைக் பேஸில் 4 time 5 time multiple time நம்ம கொடுத்தோம்னா குவான்டிட்டி சேட் ஆகுமா லெஸ் ஆகுமா? இந்த அறிவு கூட இல்லைன்னா trading உங்களுக்கு எதுக்கு? ஏன்னா 2 மாடு மேய்க்கலாம், புரியுதுங்களா? 2 மாடோ 2 ஆடோ பிடிச்சி மேய்ங்க, கரெக்டாக இருக்கும். trading ஒத்து வராது. trading ஒத்து வரதா இல்லையா? ட்ரேடிங்கை பற்றி தெரியவே இல்லை, முட்டாளுங்க, உண்மையிலே சொல்கிறேன் பார்த்துங்க. இந்த அளவுக்கான ஒரு புரிதல் இல்லைன்னா எதுக்காக இருக்கிறீங்க ட்ரேடிங்குள்ளன்னு சொல்கிறேன். ஏன் கமெண்ட்ல வந்து கமெண்ட் பண்ணணும்னு அவசியமே இல்லையே. இது தெரிஞ்சவங்க trading பற்றி தெரிஞ்சவங்க கண்டிப்பாக கமெண்ட்டே பண்ண மாட்டாங்க இந்த விஷயத்துக்காக. புரிஞ்சு?
உங்களுக்கு எங்கே கோவம் வந்துச்சு இந்த ஷார்ட்ஸை பார்க்கும்போது அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சரியா? நான் எங்கே கோவம் வந்துச்சுன்னு நான் சொல்கிறேன். இல்லை, மறுபடியும் மறுபடியும் வந்து என்ட்ரி கொடுத்தா குவான்டிட்டி ஆட் ஆகுமா குவான்டிட்டி லெஸ் ஆகுமா அப்படின்னு ஒரு கேள்விக்கு நான் பதில் சொல்லிக்கிறேன். மறுபடியும் மறுபடியும் என்ட்ரி கொடுத்தா குவான்டிட்டி ஆட் தான் தலை ஆகும். ஏன்னா நீங்கள் பாருங்கள், 50ல் வாங்குறீங்க, சரியா? 50ல் ஒரு லாட்டு வாங்குறீங்க, திருப்பி 65ல் ஒரு லாட்டு வாங்குறீங்க, ஆடு தான் ஆகும். இப்போ இது வந்து கேம் வந்து இந்த அது கிடையாது, ஆட் ஆகுதா மைனஸ் ஆகுதா அவர் தெரியல அப்படின்னு உன்ட்ட வந்து கேட்டிருக்காரு. சரியா? உங்கள் மேலே மரியாதை இருந்துச்சு, இவ்வளோ நாள் நான் சாரு அப்படின்னு பேசியிருப்பேன், இவர் அவர்னு பேசியிருப்பார், தெரியலைன்னு ஒருத்தர் வந்து கேட்டிருக்காரு. உனக்கு தெரிஞ்சால், உங்களால் டைம் இருந்தால் நீங்கள் சொல்லி கொடுத்துருக்கணும். கரெக்டாக? தெரியலன்னு வந்து கேட்குறவனுக்கு சொல்லி கொடுக்கணும். ஏன்னா அதை சொல்லி கொடுக்காம வீடியோ போட்டு என்னெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஏன்னா அந்த வீடியோ ஃபுல்லாக திருப்பி ரிவைண்ட் பண்ணி பாருங்கள். சரி, அவருக்கு வியூஸே போகட்டுமே, பாருங்கள். அடுத்த கான்செப்டுக்கு வரேன். 40,000 குவான்டிட்டி எப்படி 77,000 வச்சுட்டு போட முடியும் அப்படின்னு கேட்டிருக்காப்புல. சரியா? 40,000 குவான்டிட்டினா எவ்வளோன்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. சரியா? 40,000 குவான்டிட்டி. இப்போ nifty யோட லாட் சைஸ் 75ன்னு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 530 லாட்டு. 530 லாட்டு வந்து நீங்கள் 100 ப்ரீமியமில் போட்டாலும் அதுக்கு அமௌண்ட் என்ன தேவைப்படும் அப்படின்னு பார்த்துங்க. என்ன பேசுகிறேன்னே தெரியாமல் ஒருத்தர் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காரு. 500 லாட்டு உட்காந்து போடுற ஆளா அவர்? உங்கள் வீடியோவில் நீங்கள் 500 லாட்டு போட்டிருக்கீங்களா? இன்றைக்கி வீடியோ போட்டிருக்கீங்க, 500 லாட்டு போட்டிருக்கீங்களா? இந்த அருக்கு வாங்க எடுத்து வச்சுக்கிறேன். 500 லாட்டு போட்டுக்கிறீங்களா? குவான்டிட்டி எத்தனை குவான்டிட்டி? 4000 குவான்டிட்டி ஹையஸ்ட்டாக போட்டுக்கிறீங்க. 4875 குவான்டிட்டி. சரியா? 4875 குவான்டிட்டினா எவ்வளோ? எத்தனை லாட்டு?
என்ன பேசுகிறீங்க? அது இப்போ 4000க்கு 40,000ன்னு பேசிக்கிட்டு இருக்காரு. பேசுகிற விஷயத்திலே தெளிவில்லை. நீங்கள் என்ன புரியல எனக்கு. சரியா? 4000க்கு 40,000 குவான்டிட்டி 40. அப்படி நீங்கள் வீடியோ எடுத்து பாருங்கள், 40,000 குவான்டிட்டி 65 லாட்டு. சரியா? ஒன்று. இப்போ இந்த 65 லாட்டு நீங்கள் 100ல் பை பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு 6500 ப்ரீமியம் கொடுத்து பை பண்ணுறீங்களா? கரெக்டாக? இதை 75 அப்படின்னு போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு தேவைப்படுற கேபிட்டல் 5 லட்ச ரூபா. சரியா? 100 ரூபாங்கிற ப்ரைஸில் பை பண்ணிங்கன்னா கூட, ஏன்னா இவர் பை பண்ண ப்ரைஸ் பாருங்கள், சரியா, எங்கன்னு தெரியும், 100 ரூபாய்க்கு உள்ளே தான் பை பண்ணியிருக்காரு. 5 லட்ச ரூபா. இந்த 5 லட்ச ரூபா எப்படி வந்துச்சு தலைவருக்கு? உங்களை மாதிரி ஆட்கள் தான், வேறு யார்? இப்போ எங்கே கோவம் வந்துச்சு தெரியுமா? இந்த அறிவு கூட இல்லைன்னா, சரியா, ஆக்சுவலாக எனக்கு ஒரு அறிவு இல்லை. நான் அவர்கிட்ட மெம்பர்லாம் கிடையாது. சரியா? தெளிவாக புரிஞ்சேன், நான் அவர்கிட்ட மெம்பர்லாம் கிடையாது. அவருக்கு 1000 ரூபா 2000 ரூபா செலவு பண்ணுற அளவுக்கு நான் பெரிய பணக்காரெல்லாம் கிடையாது. ஒன்று. ரெண்டாவது விஷயம், அவரே வந்து நம்ம ஸ்ட்ராட்டஜி தான் யூஸ் பண்ணிட்டுக்கிறாரு. வரேன் ஒன்று ஒன்றா வரேன். சரியா? ஒன்று ஒன்றா இப்போ ராஜ் ஸ்கேல்பிங் புழக்கப்பட்டார் அப்படிங்கிற சம்பவம் தான் நாளைக்கு நியூஸ் வரும் அப்படின்னு வச்சுக்கோங்க. சரியா? அறிவு இல்லை அப்படின்னா மாடு மேய்க்க போகலாம் அப்படிங்கிறாரு. ஏன் மாடு மேய்க்கிறது வந்து அவ்வளோ கேவலமான ஒரு விஷயமா? ஆக்சுவலாக இங்கே உங்கள் கூட சப்ஸ்கிரைபர் 10,000 பேர் வச்சுருக்கீங்களா? 8,000 9,000 பேர் வச்சுக்கிறீங்க. கரெக்டாக 9,000 பேர் வச்சுக்கிறீங்க. 9,000 பேரும் மாடு மேய்ச்சி, சரியா, விவசாயம் பண்ணி எப்படியாவது நான் trading கற்றுக்க மாட்டேனா, இவர் நிறைய குவான்டிட்டி போடுறாரு, நல்லா ஸ்கேல்பிங் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட 15,000 ரூபாவா ஃபீஸ் கட்டி அது போக கடைசி 4 நாளாக தலைவர் உட்காந்து மெம்பர்ஷிப்பை ப்ரொமோஷன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. உட்காந்து 4 நாள் மெம்பர்ஷிப் விடுங்க, 4 நாள் கிடையாதுங்க, 4 நாள் கிடையாது. கடைசி ஒரு வாரம், அதாவது போன வாரம் மண்டேயே என்ன சொன்னா தெரியுமா? நான் போன வாரம் மண்டே வந்து நான் வந்து லைவ் வருவேன் அப்படின்னு சொல்லி வீடியோ எடுத்து பாருங்கள். ராஜ்கேல் ஃபாலோ பண்ணுறீங்களா? எடுத்து பாருங்கள். சரியா? போன வாரம் மண்டேயே வந்து நீங்கள் வந்து டைமண்ட் மெம்பர்ஷிப் எடுக்கிறவங்க மட்டும், gold மெம்பர்ஷிப் எடுக்கிறவங்களுக்கு மட்டும் நான் வந்து வரும் வீடியோ வரும் அப்படின்னு பேசிக்கிறாப்புல. சரியா? ரைட்டு, அதெல்லாம் இருக்கட்டும். இங்கே இருக்குது அந்த மெம்பர்ஷிப் டீட்டெயில். சரியா? மெம்பர்ஷிப் டீட்டெயில் இருக்குது. அதாவது நீங்கள் யூடியூப் லைவ்னு சொல்லிட்டு 799 ரூபா. பட் இருந்தாலும் நீங்கள் சில்வர் மெம்பர்ஷிப் எடுத்தால் மட்டும்தான் எவ்வளோ? 1199 ரூபா. மாடு மேய்க்க போகலாம். இப்போ என்ன மாடு மேய்க்க போகலாம்? மாடு மேய்ச்சி விவசாயம் பண்ணி கஷ்டப்பட்டு ஒரு கம்பெனியில் வேலை பார்த்து தான் அந்த 1199 ரூபா பே பண்ணிக்கிறாப்புல. சரியா? சும்மா ஒன்றும் பே பண்ணல. ஒன்று. ரெண்டாவது விஷயம், சரியா, அந்த 1199 ரூபா உனக்கு பே பண்ணி வந்திருக்காருன்னா உங்களை மதிச்சு வந்திருக்காங்க. கரெக்டாக மதிச்சு வந்திருக்காங்க. அந்த மதிச்சு வந்தவங்கள ஒழுங்காக உருப்படியாக ஆன்சர் பண்ண வக்கில் நீங்கள் என்ன எப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க உட்காந்து? ஆ, ஒருத்தன் வந்து இப்போ நான் எனக்கு பாருங்கள், எனக்கு நான் trading க்கு வரேன், ஆனால் ஆல்ரெடி ஒருத்தர் 10 வருஷமாக பண்ணிட்டுக்கிறாரு. அப்போ என்னை விட அவர் சிறப்பாக பண்ணுவார். என்னோடய சந்தேகங்களை நீங்கள் கேட்கலாம், கரெக்டாக சந்தேகங்களை கேட்கலாம். இவர் தாங்க உட்காந்து ப்ரொமோஷன் பண்ணார். சரியா? members only live streams, சரியா? Members only live streams, education purpose only போட்டு எதுக்கு போட்டீங்க? இப்போ நம்மளோட கொஸ்டின் என்ன? Education purpose only. What you mean by education? யாராவது கொஸ்டின் கேட்டால் திட்டுறதா எஜுகேஷன்? எங்கள் டீச்சர்லாம் அப்படி பண்ணலப்பா, எனக்கு 10 வாட்டி சொல்லி கொடுத்தாங்க, 11வது வாட்டி கேட்கல அப்படின்னா காதை பிடிச்சி கிள்னாங்க. ஏன்னா சரி ரைட்டுப்பா, இவ்வளோலாம் வேண்டாம். நான் என்ன சொல்கிறேன், இவ்வளோலாம் வேண்டாம். அவர் ஏன் மல்டிபிள் என்ட்ரிஸ் கொடுத்தாருன்னு நான் சொல்லட்டா உங்களுக்கு? ஏன் மல்டிபிள் என்ட்ரிஸ் கொடுத்தாரு சொல்லட்டா நான்? ஏன்னா அந்த ஸ்ட்ராட்டஜிக்கு சொந்தக்காரன் நான். நான் ஏன் அவளை பேசுகிறேன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்களேன். ரொம்ப நாளாக சரி ரைட்டு வீடியோ போடுவோம், அந்த ஸ்ட்ராட்டஜி தான்ப்பா நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு வீடியோ போடுவோம் அப்படின்னு உட்காந்தேன். சரி வேண்டாம், அட்லீஸ்ட் அப்படியாவது ப்ராஃபிட்டாக போட்டோம் அப்படிங்கிறதுனால வேணாம் அப்படின்னு விட்டுட்டேன். சரியா? அவர் ஏன் அங்கே என்ட்ரி, அவர் ஏதாவது ஒரு இடத்துல நான் ஏன் அங்கே என்ட்ரி எடுத்தேன், ஏன் மல்டிபிள் என்ட்ரி எடுத்தேன் அப்படின்னு பேச சொல்லுங்கள், அவர் பேச மாட்டார். Trading with Raj, இதுக்கு முன்னாடி ராஜ் ஸ்கேல்பிங்னு ஒரு வீடியோ இருந்துச்சு, சேனல் இருந்துச்சு கரெக்டாக, ராஜ் ஸ்கேல்பிங். ஆக்சுவலாக அதெல்லாம் டெலிட் பண்ணிட்டு தான் Trading with Raj அப்படின்னு வந்தாப்புல ஒன்று. ரெண்டாவது விஷயம், நம்ம ராஜ் ஸ்கேல்பருக்கு வந்து முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருப்போம், இந்த மாதிரி எமோஷனலாக ட்ரேட் பண்ணாதீங்க. ஏன்டே வீடியோ நான் கீழே லிங்க்கில் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கன்னா போயிட்டு. சரியா? சேர்லேருந்து குதிப்பார், எப்படியே சேர்லேருந்து குதிப்பார், பல்ல கடிப்பார், வாயை கடிப்பார் அவர். சரியா? எது ட்ரேட் எடுத்து வச்சுட்டு கால் ஆப்ஷனில் வந்து ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆக போகுது அப்படின்னு பேசிட்டு கால் ஆப்ஷன் எடுத்து வச்சுட்டு இருப்பாரு. உங்களோட சார், உங்களோட ஸ்ட்ராட்டஜி என்ன சார் அப்படின்னு கேட்டால், என்னோட ஸ்ட்ராட்டஜி நோ எஸ்எல் ஸ்ட்ராட்டஜின்னு பேசுவார். இவர் யூடியூபர், சரியா? யூடியூபர் ஸ்கேல்பர், தமிழ்நாட்டோட மிக சிறந்த ஸ்கேல்பர்னு பேசக்கூடிய ஆளை 10 பைசா வாங்காமல், எப்படி 10 பைசா வாங்காமல் நீ ஸ்டாப் லாஸ் போட்டாதான்ப்பா ட்ரேட் பண்ண முடியும். சரியா? இந்த லெவலில் தான்ப்பா நீ என்ட்ரி கொடுக்கணும், இதனால தான்ப்பா என்ட்ரி கொடுக்கணும்னு நான் ஃப்ரீ வீடியோ போட்டு, சரியா? எப்படியே நான் ஃப்ரீ வீடியோ போட்டு முன்னேற்றி கொண்டு வந்துக்கிறேன். பழைய ராஜ் ஸ்கேல்பரை உங்களுக்கு தெரியும், சரியா? பழைய ராஜ் ஸ்கேல்பரை தெரியும் எப்படி ட்ரேட் பண்ணுவார் அப்படின்ட்டு. இப்போ தலைவர் என்ன பண்ணுறது தெரியுமா? trading வந்து வித் ஸ்டாப் லாஸில் தான் என்ட்ரி எடுக்கணுமா? இதே வழி தான் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி நோ ஸ்டாப் லாஸ் ஸ்ட்ராட்டஜி தான் ஸ்கேல்பிங்கில் அப்படின்னாப்புல. சரியா? ஒன்று. ரெண்டாவது விஷயம், சரியா? ரெண்டாவது விஷயம், ட்ரெயிலிங் எஸ்எல்லாம் பண்ணக்கூடாது. நான் இங்கே தான் போவோம், இன்ஸ்டியூஷனை ஃபாலோ பண்ணுறேன், என்கிட்ட டேட்டா இருக்குது, இன்ஸ்டியூஷனை ஃபாலோ பண்ணுறேன், இங்கே தான் போகும் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா நான் டார்கெட்டை தான் புக் பண்ணுவேன். ஆனால் தலைவர் இப்போலாம் ட்ரெயிலிங் ஸ்டாப் லாஸ் ஃபாலோ பண்ணுறாராம். இங்கே ஒரு கான்செப்ட் இருக்குது, எவன் வேணால் ட்ரேட் பண்ணலாம், ஆனால் இங்கே ஒரு மெத்தடுன்னு ஒன்று இருக்குது தெரியுமா? அந்த மெத்தடுக்கு சொந்தக்காரன் நான், ராகுல்.
ஃப்ரம் Tradetastic. ஓகேவா? என் பேர் ராகுல், புதுசாக பார்க்குறீங்கன்னா ஃப்ரம் Tradetastic ஒன்று. ரெண்டாவது விஷயம், இவர் என்ட்ரிக்கு வாங்க அன்னைக்கு. சரியா? ராஸ்கேல்பர் நார்மலாகவே 3 மினிட்ஸ் தான் யூஸ் பண்ணுவார்னு தெரியும். சரியா? அன்றைக்கி என்ட்ரிக்கு பாருங்கள், புட்டு. சரியா? பை ஆவரேஜ் ப்ரைஸ் வந்து 74 கரெக்டாக? அங்கே தான் பை பண்ணியிருக்காரு. ஒரு ட்ரேடு தான் எடுத்துக்கிறாரு. அவர் மாற்றி மாற்றி ரீ என்ட்ரிலாம் கொடுக்கல. சரியா? ஒரு ட்ரேடு 1125 குவான்டிட்டி காலையில் போட்ட வீடியோவில் 74ல் என்ட்ரி எடுத்திருக்காப்புல. கரெக்டாக? ஏன் 74ல் என்ட்ரி எடுத்தார்? 3 minutes candle. இந்த ஸ்கேல்பிங் வீடியோ வந்து நான் ஃப்ரீயாக வீடியோ போட்டேன். சரியா? இது இந்த ஸ்கேல்பிங் வீடியோ வந்து நான் ஃப்ரீயாக வீடியோ போட்டிருக்கேன். என்ன மெத்தடு, எப்படி ஸ்கேல்ப் பண்ணணும், எதனால் நீங்கள் அங்கே என்ட்ரி எடுக்கிறீங்க, எங்கே என்ட்ரி எடுத்தீங்கன்னா எங்கே ஸ்டாப் லாஸ், எப்போல்லாம் நீங்கள் என்ட்ரி எடுக்கணும், எந்த இடத்துலலாம் நீங்கள் ஸ்டாப் லாஸ் போடணும், எங்கெல்லாம் நீங்கள் ட்ரையல் பண்ணணும், இது என்னுடைய மெத்தடு. இப்போவே வீடியோ இருக்கும். இது சும்மா தானே இருக்குது. சரியா? இது இப்போவுமே வீடியோ இருக்கும். இருங்க பத்திரம், ஏன் கவலைப்படுறீங்க? இதா இருக்கு நம்ம சேனலு. சரியா? நம்ம சேனல் இங்கே இருக்குது. இப்போவுமே வீடியோ இருக்கும். போடு வந்து எடுத்த உடனே ராஸ்கால்பர் வீடியோ தான் வரணுமா? வாங்க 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 வாங்க. எங்கே பாருங்க, எங்கே பாருங்க, போட்டுக்கிறேன்னா 1 month ago. Okay, 1 month ago. சரியா? கடைசி ஒரு மாதம், இந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி அவரோட trading எப்படி இருந்துச்சு? மார்க்கெட் ஒரு வீடியோவை அனலைஸ் பண்ண முடியலன்னா நீங்கள் எப்படி மார்க்கெட் அனலைஸ் பண்ணுவீங்க? அதுக்கு முன்னாடி நான் ஒரு மெத்தடில் போட்டுக்கிறேன். சரியா? 2 மாதத்துக்கு முன்னாடி நான் ஒரு மெத்தடில் போட்டுக்கிறேன். பட் ஆனால் நான் யூஸ் பண்ணுற சார்ட்டு வேறு. ஓகே, நான் யூஸ் பண்ணுற சார்ட்டு வேறு, அந்த சார்ட்டு வேறு. அதுக்கப்புறம் அதில் நிறைய கமெண்ட் வந்திருக்கும், ப்ரோ இதை வந்து நீங்கள் trading வியூ செட்டப்பில் போடுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம trading வியூ செட்டப்பில் போட்டிருப்போம். போட்டுட்டு இந்த செட்டப்பை திருடி வந்து நம்ம ஆள் ராஜ்கால்பர் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாரு, ட்ரேட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இதை 4 பேருக்கு சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. நான் போட்டது ஃப்ரீ வீடியோ. ஓகே, நான் போட்டது ஃப்ரீ வீடியோ. ஏன்னா இந்த வீடியோட வியூஸ் எடுத்து பாருங்கள், குறைஞ்சது ஒரு 3000 பேர் இருக்கும், 3000 வியூஸ் இருக்கும். எவ்வளோ பேர் ஃபாலோ பண்ணாங்க பண்ணலை, ஃப்ரீயாக தான் போட்டேன். அதை திருடி விற்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், இதை அப்படி மெம்பர்ஸாக மாற்றி விட்டேன். ஆனால் இன்னும் அந்த ஸ்ட்ராட்டஜி கிடக்கு. சரியா? இன்னும் அந்த ஸ்ட்ராட்டஜி ஃப்ரீயாகவே இருக்குது. நான் மெம்பர்ஸாக மாற்றி விட்டேன். ஓகே, மெம்பர்ஸாக மாற்றி விட்டேன். நான் trading வியூ செட்டப்பு, இது வேறு சார்ட்டோட செட்டப்பு. ஓகே, ரெண்டு வித்தியாசம் இதுதான். இந்த மெத்தட் தான் அவர் ஃபாலோ பண்ணுறாரு. சரியா? ஃபிபனாச்சி ரிட்ரேஸ்மெண்ட் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அவர் எங்கே என்ட்ரி எடுத்திருந்தார்? 74 கரெக்டாக. என்ன ஸ்ட்ரைக் ப்ரைஸு? 24,700 put option. நான் வச்சுருக்கிறது 24,700 புட் ஆப்ஷன். 74ல் என்ட்ரி. சரியா? 74ல் என்ட்ரி எதுக்கு எடுத்திருக்காரு அப்படின்னு பாருங்கள். அதாவது ஒரு லெவல், அதாவது நம்ம இதில் ஒரு செட்டிங்ஸ் இருக்குது. இந்த செட்டிங்ஸை சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் அந்த லெவலுக்கு மேலே கேண்டில் ஓப்பன் ஆச்சுன்னா அந்த லெவல் என்ட்ரி அப்படின்னு கொடுத்துருப்பான். எனக்கு 3 மினிட்ஸில் ஓப்பன் ஆயிருக்கா?
சரியா? 3 மினிட்ஸில் ஓப்பன் ஆயிருக்கா. ஆனால் வந்து எங்கள் ஆள் ஃபஸ்ட்டு டார்கெட் என்ன அப்படிங்கிறதையும் கொடுத்துருப்போம். இந்த ஃபெப் லெவல் வந்து ஃபஸ்ட் டார்கெட். ஆனால் எங்கள் ஆள் ப்ராஃபிட்டில் புக் பண்ணியிருக்க மாட்டார். சரியா? பெருசாக ப்ராஃபிட்டில் புக் பண்ணலை, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். 583. சரியா? 8 எவ்வளோ? 525 கரெக்டாக? 525 ருபீஸ் ப்ராஃபிட்டில் புக் பண்ணார். இப்போ அதே இது 24,650 காலு. சரியா? 24,650 காலு இங்கே வச்சுருக்கோம் பாருங்கள். 650 காலு எந்த இடத்துல என்ட்ரி வச்சுக்கிறாரு? இதில் இருக்குது, ஒரே நிமிஷம் இருங்க. 650 காலு எங்கே என்ட்ரி வச்சுக்கிறார் அவர்? இத்தனைக்கும் சிரிக்க வேற செய்கிறாரா? அங்கே வர அப்பா 58 என்ட்ரி எடுத்துக்கிறார். சரியா? 58 என்ட்ரி எடுத்துக்கிறார். நீங்கள் அப்படியே எடுத்து பாருங்கள், 58 எங்கே இருக்குது அப்படின்னு பாருங்கள், எதனால் இருக்குது அப்படின்னு பாருங்கள். அங்கே பாருங்கள். சரியா? நீங்கள் கேட்க இந்தா இங்கே இருக்குது. அதாவது அந்த லெவலுக்கு மேலே கேண்டல் ஓப்பன் ஆனால் மட்டும் என்ட்ரி. சரியா? நான் சும்மா பொய்யெல்லாம் சொல்லலைங்க. அங்கே பாருங்க, நீங்கள் அப்படியே இதை நான் ஆக்சுவலாக 3 மினிட்ஸில் பண்ணாதீங்கன்னு போட்டிருப்பேன். சரியா? 3 மினிட்ஸில் பண்ணாதீங்க அப்படின்னு போட்டிருப்பேன். அது ஏன் பண்ணாதீங்க அப்படிங்கிறது நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன். நான் லிங்க்கை கீழே கொடுக்குறேன். உங்களுக்கு ஒரு வேளை மெம்பர்ஷிப் வாங்கணும் அப்படின்னா வாங்கி பார்த்துங்க. இல்லை ஃப்ரீ வீடியோவை பார்க்கணும்னா ஃப்ரீ வீடியோவையும் பார்த்துங்க. 58 அதாவது அந்த லெவலுக்கு மேலே ஓப்பன் ஆனால் மட்டும் என்ட்ரி. சரியா? ஒன்று. ரெண்டாவது விஷயம், நீ ஸ்கேல்பிங்காக பண்ணுறியா ரீட்ரேஸ்மெண்ட்டில் மட்டும் பண்ணு. 4 நாளைக்கு முன்னாடி வீடியோ போட்டிருப்பேன். எங்கள் அண்ணன் ட்ரெயிலிங் ஸ்டாப் லாஸ்னு பேசவே மாட்டார், நோ ஸ்டாப் லாஸ்னு பேசுவார். சரியா? என்னப்பா திடீர்னு ட்ரெயிலிங் ஸ்டாப் லாஸ் பண்ணிட்டுக்கிற? ட்ரேட் டெஸ்டிங்கோட ட்ரைனிங் வேறு ஒன்றும் கிடையாது. சரியா? ட்ரேட் டெஸ்டிங்கோட ட்ரைனிங்கு. அவருக்கு ஆன்சர் தெரிஞ்சாதாங்க சொல்லுவார். ஆன்சர் தெரியலனா எப்படிங்க சொல்லுவார்? எதனால் நீ மல்டிபிள் என்ட்ரி போன? இந்த இங்கே என்ட்ரி போனால் எனக்கு ஸ்டாப் லாஸ் அடிச்சிருச்சு. சரியா? திருப்பி நான் அங்கே என்ட்ரி எடுக்கிறேன், திருப்பி கீழே வர மாதிரி போகுது, 5000 குவான்டிட்டி. அப்போ அது பேனிக் ஆக தான் செய்யும். ஒரு பாயிண்ட் 2 பாயிண்ட் இறங்கினா பேனிக் ஆக தான் செய்யும். சரியா? இப்போ திருப்பி நான் வந்து திருப்பி மேலே ஓப்பன் ஆகுது, திருப்பி என்ட்ரி எடுக்கிறேன். மூணாவது அட்லீஸ்ட் மூணாவதாக போயிடும் ஸ்டாப் லாஸ். எப்படி பார்த்தாலும் டார்கெட் ஹிட் ஆக போகுதுன்னா ஸ்ட்ராட்டஜியில் கான்ஃபிடென்ட் ஆகிற தலைவர். ஆனால் எப்போல்லாம் என்ட்ரி எடுக்கணும், எங்கே என்ட்ரி எடுக்கணும், ஏன் எடுக்கக்கூடாதுன்னு புரியலை. ஏன்னா ஸ்ட்ராட்டஜி சொந்தக்காரன் Tradetastic. சரியா? இப்போ திருப்பி மூணாவதாக என்ட்ரி போகிறேன், அது என்னது மேலே போயிடுது, அவ்வளோதான். ஓவராலாக நான் ப்ராஃபிட் அப்படின்னு முடிச்சிடுறேன். ஆனால் எனக்கு பேக்கப் ஃபண்ட் இருக்குது. ஏன் பேக்கப் ஃபண்ட் இருக்குது? ஒரு ஆளுக்கு 15,000 ரூபா ஃபீஸை போட்டு, சரியா, ஃபீஸை போட்டு லைவுக்கு வா, நான் லைவில் ட்ரேட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கேபிட்டல் ஃபுல்லாக காலி பண்ண விட்டு வெளியே அனுப்பிடுறது. சரியா? நானும் உட்காந்து ஃப்ரீயாக கத்திக்கிட்டு இருந்தேன், ஃப்ரீயாக கூவிக்கிட்டு இருந்தேன். யூடியூப்பில் நம்மகிட்ட வந்து நெகட்டிவாக பேசுறது. என்ன நெகட்டிவாக பேசுறது? இங்கே பாருப்பா, நீ யூடியூப்பில் லைவ் போடுற, லைவ்லாம் போட விட மாட்டேன், போடக்கூடாது அப்படின்னு பேசுறது ஒன்று. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா ஆள் செட் பண்ணி 10 பேரை செட் பண்ணி அனுப்புறது. அவன் என்ன ஸ்ட்ராட்டஜின்னு கற்றுக்கிட்டு வா, சொல்லிக்கிட்டு வா நம்மகிட்ட. சரியா? சரி ரைட்டு வராங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி வராங்க. உண்மையிலே ட்ரேட் பண்ண தான் வருவாங்க அப்படின்னு பார்த்தா நம்மளும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் டவுட்டை கிளியர் பண்ணுறேன். எனக்கு கடைசியாக கூட வீடியோ போட்டுக்கிறேன். சரியா? 1 மணி நேரம் 2 மணி நேரம் பேசிட்டு ராஜ் ஸ்கேல்பர் சிறந்தவர் உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருன்னு போகிறாரு.
டேய் ஒரு மணி நேரம் நீ என்கிட்ட பேசினியடா, ஒரு மணி நேரம் நீ வந்து என்கிட்ட டவுட்டு கேட்டியடா அப்படின்னு நம்ம கேட்க தோணுதா இல்லையா? ராஜ்கேல்பர் கடவுள் அப்படின்ட்டு போகிறீங்களே, உங்களுக்குலாம் நியாயம் இருக்கா? உங்களை என்ன பண்ணார்? இப்போ நான் உனக்கிட்ட ஒரு மணி நேரம் டவுட்டு கிளியர் பண்ணேன், காசு வாங்காமல் இல்லை பண்ணனே, உங்ககிட்ட காசு வாங்கிட்டுலாம் பண்ணார். ஒன்று. ரெண்டாவது விஷயம் சரியா, ஏன் மல்டிபிள் என்ட்ரி கொடுக்காரு? ஒரு என்ட்ரி எடுக்கிறாரு, 5 பாயிண்ட் கீழே வந்துடுது, பயம் வந்துடுது, ஐயோ கீழே போயிடும் அப்படின்ட்டு பயம் வந்துடுது. ஆனால் அதுக்கு அடுத்த கண்டில் அதுக்கு மேலே தான் ஓப்பன் ஆகுது. ஒரு 5 நிமிஷம் ஒரு ட்ரேடை கரெக்டாக ஹோல்ட் பண்ண முடியல. நம்மளுமே இன்றைக்கி லைவ் செஷனில் இருந்தோம், சிறப்பாக போச்சு. சரியா, லைவ் செஷனில் கூகுள் மீட்டில் நம்மளுமே இருந்தோம். இப்போ என்னடா லைவ் செஷனை இவன் செஷனை பிச் பண்ணுறானே அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் ஃபாலோ பண்ணுறதே ஏன் ஸ்ட்ராட்டஜி தான் சொல்கிறேன். சரியா, அவர் ஃபாலோ பண்ணுறதே ஏன் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்கிறேன். நம்மளுமே இந்த லெவலை வச்சு ட்ரேடு எடுத்தோம். சரியா, நான் இப்போ காமிக்கல வேண்டாம், நான் இப்போ ஓப்பனாக காமிக்கிறேன். புட்டு நான் இப்போ அங்கே வரைஞ்சது தான். சரியா, இங்கே வரையில அங்கே வரைஞ்சது தான். சரியா, 600க்கும் வரைஞ்சிருப்போம். சரியா, 600 இப்போ நான் அங்கே வரைஞ்சிருக்கோம். சரியா, 600க்கும் வரைஞ்சிருக்கோம். 650 வரையில 600ல் வரைஞ்சிருக்கோம். இந்த ட்ரேடை காலையில் பிடிச்சோம் தான், காலையில் பிடிக்கலன்னா சொல்ல மாட்டேன். இந்த ட்ரேடை காலையில் பிடிச்சோம். இதே மாதிரி 700 புட்டு பிடிச்சோம். சரியா, 700 புட்டு பிடிச்சோம். தெரியும். சரியா, தெரியும் எங்கே பிடிச்சிருப்போம், எப்படி பிடிச்சிருப்போம், எதில் ப்ராஃபிட் புக்கிங் எடுத்துருக்கு. ஏன் ஸ்ட்ராட்டஜிங்க இது. சரியா, இங்கே பாருங்கள், போயிருக்கு ப்ராஃபிட் புக்கிங் போயிருக்கு, ஒரே டார்கெட் ஒரே கண்டில் போனாப்புல. இதையும் பிடிச்சோம், பிடிக்கல. இப்போ நம்ம லைவில் 14 பேர் இருக்காப்புல. சரியா, நான் ஓப்பனாக சொல்கிறேன், ஃப்ராங்காக சொல்கிறேன், 14 பேர் இருக்காப்புல. சரியா, பேமெண்ட் வாங்கி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எதுக்கு பேமெண்ட் வாங்கி பண்ணிட்டு இருக்கோம்னா, நிறைய பேர் இந்த மாதிரி நான் இதில் வந்து யூடியூப்பில் வந்து ஒன்றால் லாஸ் ஆனேன்னு இது கமெண்ட் போடுறோம் அப்படின்னு மிரட்டல்லாம் நிறையா வந்துச்சு. 4 நாளில் எங்கள் அண்ணன் எப்போ வந்து போன வாரம் வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை நம்ம வந்து ஒரு அரை மணி நேரம் மட்டும்தான் லைவ் வந்திருப்போம். ஸோ அதில் நிறைய நடந்த ஒரு சில விஷயங்களை வச்சு எங்கள் அண்ணன் வந்து ஒரு 10 பேரை செட் பண்ணி அனுப்பி விட்ருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருமே அவர் பெரிய ஆள், அவர் ரொம்ப நல்லவர் அப்படின்னு பேசினாங்க. ஆனால் கடைசியில் அவரோட நல்லவர் லட்சணம் இன்னைக்கு தெரிஞ்சிச்சு. டவுட்டுன்னு ஒருத்தருங்க கேட்டாங்க அப்படின்னா ஒரே ஒரு சிம்பிளாக புரிஞ்சுக்கங்க, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள், இல்லைன்னா எனக்கு தெரியலப்பா, நான் இப்படி தான் என்ட்ரி எடுக்கிறேன், என் கூட ஃபாலோ பண்ணி வந்தால் வாங்க, வரட்டி போங்க, இப்படி பேசினா கூட ஓகே. நீ மாடு மேய்க்க போ, நீ வந்து உன் குடும்பம் நல்லா இருக்காது. ஏன்னா என்னையுமே பேசியிருக்காருங்க. என் ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணிவிட்டு என்னையே பேசிட்டா அப்படின்னு நான் நிறைய லைவாக பேசியிருப்பேன். என் ஸ்ட்ராட்டஜியை நீ ஃபாலோ பண்ணுற, என்னையவே வந்து நீ வந்து உன் குடும்பம் நல்லா இருக்காது, என் ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணதுனால தான் தலைவர் நீங்கள் ப்ராஃபிட் எடுக்கிறீங்க, ரொம்ப நாளாக லாஸில் இருந்தீங்க, 5 வருஷமாக யூடியூப் ரன் பண்ணுறீங்க, லாஸில் தான் இருந்தீங்க, நோ ஸ்டாப் லாஸ் trading ஸ்ட்ராட்டஜின்னு வீடியோ வேறு போட்டிருக்கீங்க, நம்மகிட்ட ரெக்கார்டு இருக்குது. நான் போன வீடியோவிலே காமிச்சிருப்பேன். சேர்லேருந்து குதிப்பார் மேலே கீழே, சரியா, பல்ல கடிப்பார், வாயை கடிப்பார், உதற பிச்சு எடுத்துருவார். இப்படி தான் இருக்கும் அவர் trading. இப்படி எமோஷனல்லாம் தேவையில்ல, ப்ராப்பர் செட்டப் இருந்தால் எமோஷனல்லாம் தேவையில்லைன்னு சொல்லிட்டு ராஜ் கேல்பருக்காக தான் நான் வீடியோ போட்டேன். இப்படி பண்ணுங்க ஜி, பாவம் ஜி, ப்ராஃபிட் சம்பாதிச்சுட்டு போங்கன்னு வீடியோ போட்டோம். ஆனால் இப்படி வந்து உங்களுடைய மெம்பரை 1199 ரூபா கொடுத்து மெம்பரை வந்து 2000 ரூபா 1000 ரூபா கொடுத்த மெம்பரை நீங்கள் இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது கஷ்டமாக இருக்குது ஜி. இதெல்லாம் பண்ணாங்க ஜி. சரியா? யாரோ தெரியல அப்படின்ட்டு வராப்பில். இந்த லைவையும் எடுத்து பாருங்கள், உங்களுக்கே புரிய வரும். இது நம்ம சேனலுக்கான ப்ரொமோஷனா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம சேனலுக்கான ப்ரொமோஷன் கிடையாது. ராஜ்கேல்பரே நம்மளை தான் ஃபாலோ பண்ணுறாரு. நம்மளுடைய ஒர்க்கை நம்பி நம்ம இறங்கின ஆள், அடுத்தவனை நம்பி நம்ம இறங்கலை. யூடியூப்லேயும் சரி, அது மார்க்கெட்லேயும் சரி, என்னுடைய ஓன் ஸ்ட்ராட்டஜியை நம்பி இறங்கிட்டு இருக்கோம். சரியா? இப்போ பேசிக்காக ப்ரொமோஷன் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் வந்து நான் இதை இப்படி தான் பண்ணணும் அப்படிங்கிற அவசியங்கள் கிடையாது. என்னோடய ஒர்க் இதுதான் அப்படின்னு காமிச்சே பண்ணியிருப்பேன். கடைசியாக ஒரு 6 மாதத்துக்கு லைவ் இருக்கும். சரியா? எடுத்து பார்க்கலாம். அதை பார்க்குறதுக்கு பெருசாக ஆள் இல்லை, கொஸ்டின் கேட்குறதுக்கு ஆள் இல்லை. சரியா? அதுக்கப்புறம் அதில் வந்த நிறையா நெகட்டிவ் கமெண்ட்னால நம்ம வந்து ஃப்ரீ வீடியோஸை ஃபுல்லாக மெம்பர்ஷிப்பாக மாற்றுறோம், முக்கியமான வீடியோஸை மெம்பர்ஷிப்பாக மாற்றுறோம். மெம்பர்ஷிப்லேயும் வந்து ஒரு சில விஷயங்கள் நடந்ததுனால இல்லை பேமெண்ட் வாங்கி கிளாஸ் எடுத்தால் தான் வந்து மதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கிளாஸ் எடுக்க ஆரம்பித்தோம். இல்லை அங்கேயும் வந்து உங்களுக்கு கரெக்டாக ட்ரேட் எடுக்க தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் லைவ் ஆரம்பித்து உட்காந்துருக்கோம். உங்களுக்கு ஒரு வேளை அதை பற்றி டீட்டெயில் வேணும் அப்படின்னா நான் கமெண்ட்ல நம்பரை பின் பண்ணுறேன். என்னோடய நம்பருக்கு எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் இந்த வீடியோ யாரே எங்கள் அண்ணன் ராஸ்கேல்பரை வந்து ஃபுல்லாக டீட்டெயிலாக வீடியோ போடணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு பேசிக்காக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதுக்கு காப்பிரைட் வந்துச்சு அப்படின்னா இந்த மாதம் ஒரு ஆக்சுவலாக இதுதான் எனக்கு ஃபஸ்ட்டு, சரியா? ஃபஸ்ட்டில் ரெண்டாவது வருமானம் யூடியூப்பில் மோஸ்ட் ப்ராபப்ளி ரெண்டாவது வருமானம். அந்த ரெண்டாவது வருமானம் அப்படிங்கிறது வந்து எனக்கு பிளாக் ஆயிரும் அப்படிங்கிறத சொல்லிக்கொண்டு, இருந்தாலும் ரிஸ்க் எடுத்து தான் நான் போடுறேன், நான் 4 பேர் நம்பி ஏமாறாதீங்கன்னு தான் போடுறேன் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம். ஏதாவது மார்க்கெட் ரிலேட்டட் சந்தேகங்கள் உங்களுக்கு வந்து எங்கே என்ட்ரி, எங்கே எப்படி, என்ன பண்ணணும், எப்படி மார்க்கெட்டை கற்றுக்கணும் அப்படின்னு தெரியல அப்படின்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நான் காசு கொடுத்தா தான் நான் பேசுவேன் அப்படின்னு கிடையாது. நீங்கள் எப்போ ஃபோன் பண்ணி பேசினாலும், மார்க்கெட் ரிலேட்டடாக பேசினாலும், என்ன சந்தேகம் அப்படின்னு கேட்டாலும் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் ஹெல்ப் பண்ணுவேன் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு, சரியா? ஏதாவது டீட்டெயில் வேணும்னா வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கன்னு சொல்லிவிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.